மனிதனுக்கு தேவை ரெண்டு மிக முக்கியமானது ஒன்று நிம்மதி இன்னொன்று வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் திருமணத்தை ஒட்டி தருவோம் நிம்மதியை உங்கள் மனைவியை கொண்டே தருகிறோம் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இடம் இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும் மகிழ்ந்து வாழ வேண்டும் இது சோகத்தில் கழிந்து விடக்கூடாது கவலையில் கழிந்து விடக்கூடாது எங்கோ இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை காணாக்கி விடக்கூடாது ஆயிரம் ஆயிரம் டென்ஷன்கள் இருக்கும் வீட்டில் கொண்டு கொட்டுகிறவன் நல்ல கணவன் இல்லை ஞாபகம் மையுங்கள் எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம் அதை கொட்டும் இடம் என் மனைவி அல்ல நிறைய தங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் இடமாக மனைவியை பார்ப்பதுதான் வேதனைக்குரியது நம்முடைய கவலைகளை அவர்கள் கொண்டு ஆறுதல் பெற வேண்டுமே தவிர அவர்களிடத்தில் சுமைகளை கொண்டு சேர்க்க கூடாது மாணவி சங்கம் ஆகும் அடைவ எங்கள் வீட்டில் இருந்தால் வீட்டை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள் என்ன செய்வாங்க வீட்டில் ஒன்னும் இல்லை எங்களோடு தோல் கொடுப்பார்கள் தொலை நிற்பார்கள் எங்கள் வேலைகளில் கூட பங்கெடுப்பார்கள் ஏன் வேலையில் பங்கெடுக்க வேண்டிய அவசியம் எதற்கு நம்பி அவர்களுக்கு அவர்களின் மேலையில் நான் இன்னும் அவர்களை மகிழ்ச்சி என்பது அங்கே கிடைப்பது உன் சந்தோஷம் மாத்திரம் அல்ல அல்லாஹூ ரசூலின் சந்தோஷமும் கிடைக்கும் என்றார் அல்லாஹ் ரசூலின் சந்தோஷத்தை வீட்டிலே பாருங்கள் எனவே சண்டை இல்லாத குடும்பமாக இல்லறம் இருக்க வேண்டும்